Example four point twelve. In triangle A B C, if D E is parallel to B C, then A D equal to x and D B equal to x minus two, A E equal to x plus two and E C equal to x minus one, then find the lengths of the sides A B and A C அப்படின்னு நம்மளை கேட்குறாங்க. இது டயக்ராமேட்டிக் ரெப்ரசன்டேஷனில் பார்த்தோம்னா இங்கே எப்படி கொடுத்துருக்காங்க? ட்ரையாங்கிள் அதானே கொடுத்துருக்காங்க. இன் ட்ரையாங்கிள் ஏபிசி, அப்போ ட்ரையாங்கிள் ஏபிசி அப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ D E is parallel to B C, அப்போ D E is parallel to B C, புரியுதுங்களா? அப்போ இப்படி இதுமாரி கொடுத்துட்டாங்களே, ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் இது என்ன தீரம், நம்மளுக்கு தேல்ஸ் தீரத்தில் வருது இல்லைங்களா? அப்போது தேல்ஸ் தீரத்தில் நம்மளுக்கு இது வருதுன்றதில் we have A D equal to D B, A E equal to E C அப்படின்றத முதல்ல இங்கே எழுதிக்கிறோம். அதுதான் என்னது நம்மளுக்கு நம்மளுடைய அந்த தீரம் இருக்குது பார்த்தீங்களா, தேல்ஸ் தீரத்தோட கான்செப்ட். நம்ம தேல்ஸ் தீரத்தை என்ன சொல்கிறோம்? ஆங்கிள் பைசெக்டர் தீரம்னு சொன்னாலும் ஒன்று தான், தேல்ஸ் தீரம்னு சொன்னாலும் ஒன்று தான். அது தேல்ஸ் கண்டு மேத்தமெட்டிஷியன் கண்டுபிடிச்சதுனால அவர் பேர் தேல்ஸ் தீரம் சொல்கிறாங்க. இது ஆங்கிள் பைசெக்டர் தீரம், ஓகேங்களா? அப்போது ஏடி அந்த அப்படின்போது ஏடி இந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, அதனால் நம்ம எக்ஸை போட்டுக்கிறோம். டிபி அப்படின்னு சொல்கிறாங்க, அங்கே எக்ஸ் மைனஸ் டூ கொடுத்துருக்காங்க சம்மில் இல்லைங்களா? அந்த எக்ஸ் மைனஸ் டூவை நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். ஏஇக்கு எக்ஸ் ப்ளஸ் டூன்ட்டு சம்மில் கொடுத்துருக்காங்க, அதை தான் நம்ம எக்ஸ் ப்ளஸ் டூவை இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். இசின்னு கொடுத்துருக்காங்க, அதுக்கு எக்ஸ் மைனஸ் ஒன்னுன்றது கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம இங்கே எடுத்து எழுதிடுறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி நம்ம படிச்சிருப்போம் லோயர் கிளாஸஸில், சேம் சிமிலர் அதே தான். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது x into x minus one, அப்போ இன்ட்டு ப்ராக்கெட் மல்டிப்ளிகேஷன் இல்லைங்களா? அப்போ x into x x square plus into minus minus இல்லைங்களா? One into x x equal to அடுத்தது இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது x plus two x minus two அப்படின்னு வரும். அப்போ x plus two into x minus டூன்னு சொல்லும்போது எக்ஸ் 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 ஸ்கொயர் ஆகிடும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸ் ஆகிடும், x into two two x ஆகிடும் இல்லைங்களா? அதேமாரி plus into plus plus two into x two x, அப்புறம் ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு, அப்புறம் டூ டூ சார் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ஃபோருன்றது கிடைக்கும். அப்போ நம்ம அந்த ஃபோருன்றதை நம்ம இங்கே எழுதிடுறோம் இல்லைங்களா? எழுதிட்டோம். அடுத்தது இந்த x square minus x equal to x square, இந்த மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸை நம்ம கேன்சல் பண்ணிடுறோம், இந்த மைனஸ் ஃபோர் மட்டும் இங்கே இருக்கும் இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன செய்கிறோம், எக்ஸ் எல்லாம் ஒரு சைடில் கொண்டு வந்துடலாமே. எக்ஸ் ஸ்கொயர் இங்கே இருக்குது, இது ஈக்குவல் டு தாண்டி இந்த எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் இங்கே வரும்போது மைனஸ் எக்ஸாக மாறிடும். இதையும் இதையும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். ஈக்குவல் டு இங்கே எக் வேறு என்ன இருக்குது, இந்த மைனஸ் எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இது ஈக்குவல் டு இந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் எக்ஸாக மாறி இந்த மைனஸ் ஃபோர் இங்கே வரும். அப்போ x minus four equal to zero. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மைனஸ் ஃபோர் இந்த பக்கம் வரும்போது என்ன ஆகிடும், ப்ளஸ் ஃபோராக மாறிடும். அப்போ எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு என்னன்னு தெரிஞ்சிச்சு, ஃபோருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு.
அதை தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொரு வேல்யூவாக போட்டு பார்க்குறோம். எப்படி? இப்போ பாருங்கள், எக்ஸோட வேல்யூ தெரிஞ்சிச்சுன்னா இந்த இடத்துல ஏடி ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த எக்ஸுக்கு பதில் நம்ம இந்த இடத்துல என்ன செய்யலாம், ஃபோருன்றதை நம்ம போட்டு பார்க்கலாம். அதை தான் இங்கே கீழே கொடுத்துருக்கோம். இதை நம்ம இங்கே பார்க்குறோம். When x equal to four அப்படின்னு போட்டால் அது ஏடிக்கு ஈக்குவல். அடுத்து எக்ஸ் மைனஸ் டூனா எக்ஸுக்கு பதில் நம்ம இந்த இடத்துல என்ன செஞ்சிடறோம், ஃபோருன்ற வேல்யூ போடுறோம். ஃபோர் மைனஸ் டூ அப்போ டூ கிடைக்குது. அதுதான் டிபின்னு நம்ம ஞாபகப்படுத்திக்கிறோம் இல்லைங்களா? அதேமாரி எக்ஸ் ப்ளஸ் டூ, அங்கே எக்ஸுக்கு ஒன்றுமே கொடுக்காம வேல்யூ கொடுக்காம இருந்து இப்போ எக்ஸ் கண்டுபிடிச்சதுனால எக்ஸுக்கு எல்லாமே என்ன செய்கிறோம், ஃபோர் ஃபோருன்ற வேல்யூ போட்டுக்கிறோம். அப்போ ஃபோர் ப்ளஸ் டூ ஆகிடுது, சிக்ஸ் ஆகிடுது. அதுதான் ஏஇன்னு தெரியுது. எக்ஸ் மைனஸ் ஒன்னுன்னு அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அப்போது எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஃபோருன்றதை போட்டுக்கிறோம். ஃபோர் மைனஸ் ஒன் நம்மளுக்கு என்னது, த்ரீன்னு கிடைக்கும். அதுதான் ஈஸின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். புரியுதுங்களா? இப்போது இதை தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொன்றும் லைனாக இப்படி கண்டுபிடிச்சாச்சு. ஹென்ஸ் இப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் ஏபி ஈக்குவல் டு என்னது ஞாபகம் வரும், ஏடி ப்ளஸ் டிபி இல்லைங்களா? ஏபின்னா என்னது, இங்கேருந்து ஏ இங்கே இருக்குது, இங்கே பி இருக்குது. அப்போ ஏபின்னா என்னது, ஏடி ப்ளஸ் டிபி அப்படி தானே நம்மளுக்கு வரும். அப்போ இது ஃபோருன்னு நம்ம கண்டுபிடிச்சதுலேருந்து நம்மளுக்கு தெரியுது. இது எவ்வளோ தெரிஞ்சது, நம்மளுக்கு ஃபோருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? அப்போ ஃபோர் ப்ளஸ் டிபி எவ்வளவு நம்மளுக்கு டூ. இங்கே நம்ம ஃபோர் தானே போட்டிருக்கோம். எக்ஸுக்கு பதில் ஃபோர் போட்டால் ஃபோர் மைனஸ் டூ இதுக்கு என்ன ஆகிடும், நம்மளுக்கு டூன்னு கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ ஃபோரையும் டூவும் ஆட் பண்ணால் ஏபின்றது கிடைக்கும் இல்லைங்களா? அதுதான் A D plus D B, four plus two. அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற ஏபி என்னவா கிடைக்கும், சிக்ஸ் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதை தான் இங்கே எழுதியிருக்கோம், ஏபி ஈக்குவல் டு சிக்ஸ். அடுத்தது நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க, ஏசி கேட்குறாங்க. ஏசின்னா என்னது, இங்கே ஏ இருக்குது, இங்கே சி இருக்குது. அப்போ இங்கே எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஆல்ரெடி ஃபோர் போட்டிருக்கோங்களா, ஃபோர் ப்ளஸ் டூ அப்போ இங்கே என்னவாகிடும், சிக்ஸ்ன்னு இதாகிடும். ஏஇ ஈக்குவல் டு சிக்ஸ்ன்னு நம்மளுக்கு கிடச்சிரும். அதேமாரி E plus E minus one, அப்போ ஃபோர் மைனஸ் ஒன் அப்போ நம்மளுக்கு இது என்ன ஆகிடும், த்ரீன்னு கிடைக்கும். அப்போது சிக்ஸையும் த்ரீயும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஏசி, அதாவது A E plus E C, six plus three நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நைன் அப்படின்னு கிடைக்கும். அதுதான் நம்மளுக்கு A C equal to nine. Therefore A B equal to six, அப்புறம் ஏசி ஈக்குவல் டு நைன் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? ஸோ இப்படி நம்ம அழகாக போட்டு புரிஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். புரியுது இல்லைங்களா? இங்கே பார்த்துக்கோங்க, இதே தான் இந்த டயக்ராமில் இது ஃபுல்லாக இந்த வேல்யூ. அவங்க என்ன கேட்டிருக்காங்க, length, find the length of the sides of the A B and ஏசின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏபியும் எடுத்துக்கிறோம், நம்ம ஏசியும் எடுத்துக்கிறோம். இந்த ஏபியை தான் இங்கே மெஷர் பண்ணி அதுக்கு வேல்யூ ஃபோர் வருது, இதுக்கு டூ வருது. ஃபோர் ப்ளஸ் டூ நம்மளுக்கு என்ன ஆகிடுது பார்த்தோம்னா சிக்ஸ்ன்னு கிடச்சிச்சு. ஏசிக்கு என்ன கிடைக்குது, சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நைனுன்னு கிடைக்குது. ஸோ இப்படி அழகாக நீங்கள் புரிஞ்சு நம்ம போட்டு பார்த்தோம்னா ஈஸியாக நம்மளுக்கு புரிதல் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா?